புயலால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு சீமான் தொடர்ந்து நிவாரணப் பொருட்களை தற்போது வர கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இத்தனை நாட்களா லட்சக்கணக்கான மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுத்த ஒரு கட்சியை, அந்த கட்சியினுடைய தலைவரை பாராட்டி ஒரு பத்திரிக்கை பேசல, ஒரு தொலைக்காட்சி ஊடகம் பேசல. சரி, நீ பாராட்ட வேண்டாம், ஆனா அவதூறு பரப்புற வேலையில இந்த தினமலர் பத்திரிக்கை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்புடைய பத்திரிக்கை இந்த தினமலர் பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கை செய்தி போடுறான், சீமான் நிவாரண பொருட்களை கொடுக்கறதுக்காக வண்டியில வந்தாராம், மக்கள் எல்லாம் கூட்டமா கொதி நிலையில இருந்தாங்களாம், உடனே பார்த்து பயந்து அப்படியே போயிட்டாராம். அப்பட்டமான பொய். இந்த செய்தியை சேகரிச்சு கொண்டு வந்தவனா இருக்கட்டும், இந்த செய்தியை போட்டவனா இருக்கட்டும், அவனை செருப்பால் அடிக்கணும். ஆயிரக்கணக்கில் வரிசையில நிக்கிறான், கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வரிசையில நிக்கிறான், அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அத்தனை பேரும் வீடியோ வெளியாகிட்டு இருக்கு, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. தினமலர் பத்திரிகையை காரி துப்பிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே பாலிமர் டிவி இப்படித்தான் செருப்படி வாங்கினான். சென்னையில எப்படி மழை பெஞ்சி மக்கள் கஷ்டப்படுறானோ அதே மாதிரி வறட்சி ஒரு தடவை வந்துச்சு, தண்ணிக்கு மக்கள் கஷ்டப்பட்டான். அப்ப அந்த தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி இந்த தம்பிமார்கள் கொண்டு வந்து வீட்டு வீட்டுக்கு குடத்துல ஊத்திட்டு போனான். அதுக்கு அவதூறு பரப்பினான் அந்த பாலிமர் பத்திரிக்கை. கழிவு நீர் கலந்த நீரை கொண்டு வந்து தம்பிமார்கள் வந்து கொடுத்து விளம்பரம் தேட பாக்குறாங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நாளே அந்த மக்கள் பாலிமர் டிவியை செருப்பால் அடிச்சாங்க. அந்த பிள்ளைங்க வந்து தன்னார்வத்தோட கொண்டு வந்து ஊத்துதுக, நீ ஆட்சி நடத்துற, நீ தான் கொடுக்க வக்கில்லன்னா எதுக்கு கொடுக்குறவங்க மேலேயும் அவதூறு பரப்புறன்னு அந்த மக்கள் கேட்ட காணொலி பரவுனதுக்கு அப்புறம் பாலிமர் அந்த காணொலியவே நீக்கிட்டான். அதே மாதிரி இந்த தினமலர் பத்திரிகைக்காரன் செருப்படி வாங்க போறான். ஏண்டா உனக்கு உண்மையிலே துணிச்சல் இருந்தா தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளோ பெரிய அளவுல இயற்கை பேரிடர்னால பாதிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு அரசு கேட்கிற நிவாரண தொகையும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க மாட்டேங்குது, அதை கேட்டு நீ ஒரு செய்தி போடலாம், அதை கண்டிச்சு ஒரு நேர்மையா நீ ஒரு செய்தி போடலாம். ஆளுகிற இந்த திமுக அரசு ஒரு உதவி மக்களுக்கு சரியா செய்யல, ஆட்சி நடத்துற லட்சணமா இதுன்னு நீ செய்தி போடலாம். உண்மையிலே நீ திமுகவை எதிர்க்கிறா இருந்தா. அதையெல்லாம் விட்டுட்டு கடந்த ஒரு மாசமா சரியா தூங்காம சோறு தண்ணி திங்காம ஒரு கட்சியினுடைய தலைவர், எந்த கட்சி தலைவரும் இப்படி தண்ணிக்குள்ள காலை விட்டு இறங்கி ராப்பகலா முழிச்சிருந்து மக்களை காப்பாத்த, மக்களுக்கு நிவாரண பொருட்களை கொடுக்க ஒரு கட்சி தலைவர் இந்த புயல்ல நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. எந்த கட்சினாலும் சரி, ஒரே தலைவர் திரு சீமான் மட்டும்தான். அவர் மேல வாய் கூசாம அவதூறு செய்தி போடுது இந்த தினமலர் பத்திரிகை. உண்மையிலேயே இந்த ஊடகம் சரியா இருந்திருந்தா என்னைக்கோ சீமான் முதலமைச்சராயிருப்பார். தண்ணியே இல்லாம வறட்சியில மக்கள் கஷ்டப்பட்டாலும் சீமான் தான் வரணும், தண்ணியா வந்து வெள்ளத்துல மக்கள் செத்தாலும் அப்பயும் சீமான் தான் வரணும். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டோட நிலை. சவுக்கு சங்கர்லாம் வேற பொழப்பு பொழைக்கலாம். உண்மையிலேயே சாட்டை துரைமுருகன் சொன்ன மாதிரி புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு சவுக்கு சங்கர். ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எப்படித்தான் சவுக்கு சங்கர்னால இப்படி பண்ண முடியுதோ. அன்னைக்கு சிறையில இருக்கும்போது சவுக்கு சங்கரை காப்பாத்துறதுக்காக அந்த அளவுக்கு சீமான் முயற்சி செஞ்சார். தம்பிமார்கள் அத்தனை பேரும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா சமூக வலைதளம் முழுவதும் ட்விட்டு போட்டு காப்பாத்தி கொண்டு வந்து வெளியில விட்டுருக்குறாங்க. அந்த நன்றி விசுவாசம் நாய்க்கு இருக்கிற அந்த நன்றி கூட இன்னைக்கு இந்த சவுக்கு சங்கருக்கு இல்லை. போடுறாரு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிறந்த கட்சி எது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை ஏற்படுத்துறாரு ட்விட்டர்ல. அதுல திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, பிஜேபி இருக்கு, ஆனா நாம் தமிழர் இல்லை. அப்ப எவ்வளோ கீழ்த்தரமான வேலையை இந்த சவுக்கு சங்கர், சவுக்கு மீடியாங்கிற பேர்ல அது வெளியிடப்பட்டிருக்கு. சவுக்கு மீடியாவும் இன்னைக்கு சவுக்கு சங்கர் கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. எப்படி தொலைக்காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் சீமானை மறைக்குதோ, நாம் தமிழர் கட்சி செய்யற நல்லதை மறைக்குதோ, அதே மாதிரி இப்ப சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய இந்த சொம்புகள் சீமான திட்டமிட்டு மறைக்கக்கூடிய ஒரு பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த அஜெண்டா தான் சவுக்கு சங்கருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதனாலலாம் நாம் தமிழர் கட்சியை ஒன்றும் செய்ய முடியாது, இதெல்லாம் தூசி எங்களுக்கு. நாங்க வச்சிருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸோட எண்ணிக்கை தெரியுமா? பலாயிரக்கணக்கான யூடியூப் சேனல் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களை மக்களுக்கு அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு தொகுதிக்கு ஐம்பது சேனலுக்கு மேல இருக்கு. அதுவும் நகர் பகுதிகளெல்லாம் இன்னும் அதிகமான சேனல்கள் தினம் தினம் நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முழங்கி கொண்டு இருக்கு. புயலால பாதிக்கப்பட்ட இந்த தென் மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சட்டமன்ற தொகுதியிலிருந்து நாம் தமிழர் கட்சியினர் நிவாரணப் பொருட்களை வாங்கி அந்த ப தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த புயல்ல தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பல சாலைகள் அடிச்சுக்கிட்டு போயிருச்சு, சாலையே இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல சுங்கச்சாவடியை போட்டு காசு விடுங்க அப்பனாதான் உள்ள விடுவேன் அப்படிங்கிற அராஜகம் நடக்குதுன்னா எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்கிறத மக்கள் உணரணும்.
உங்க சாலை தரமா இருக்கா? ரோடு பூரா சரியா இருக்கா? ரோடு சரியா? நான் என்ன கேக்குறீங்க ஐயா? நான் நான் உங்கள்ட்ட சொல்றேன், நான் உங்கள்ட்ட ஒரு காய்கறிய பழமும் விக்கிறேன். நல்லா இருந்தா தானே காசு கொடுப்பீங்க. அழுகி போன பொருள் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. ரோடு பூரா டேமேஜ் ஆகி போய்க்கு பூராமே இடிஞ்சு போய் உடஞ்சு போய் கிடக்கு. ஒவ்வொரு ஒரு இடத்துல கூட ஒரு வாகனம் நாற்பதை தாண்டி போக முடியாது. இந்த காலகட்டத்துல நீங்க எப்படி டோல்கேட்ல காசு வாங்குறீங்க? என்ஹெச்ல பேசுறீங்களா? இல்ல, சீமானே வந்துகிட்டு இருக்காரு. நிவாரண பொருள் பூரா நிக்குது. அதெல்லாம் இல்ல, நீங்க விடுறதா இல்ல, நீங்க வந்து எங்களுக்கு பிச்சை போட வேணாம். கூட்டம் அதிகமா கூடும், நாங்க பொறுப்பு கிடையாது. நாங்க அடிப்போம்னு சொல்லல, உடப்போம்னு சொல்லல, உங்களை நாங்க மிரட்டல. நாங்க என்ன செய்யணும்னு உங்கள்ட்ட சொல்லவும் மாட்டோம். எங்களுக்கு தேவை மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. முழுக்க சாலை பூரா சேதமாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் வசூல் பண்றதுங்கிறது மிக கொடுமையானது. வாகை குளத்துல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி திருநெல்வேலி போறது, தூத்துக்குடியில இருந்து திருநெல்வேலி போறது வாகை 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 குளம்.
அவங்க சொல்றாங்க நாம் தமிழர் கட்சியினர், நத்தம் சிவசங்கரன் அவ்வளவு தூரம் சண்டை போடுறாரு, அவர் படிச்சு படிச்சு சொல்றாரு, எங்க சாலையே சரியா இல்லைங்க, சாலையே இல்ல, நான் எதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கணும், பணம் கொடுக்க முடியாது, சீமான் வந்துகிட்டு இருக்கிறாரு, வண்டி முழுவதும் நிவாரண பொருட்கள் இருக்கு, வழியை விடுங்க நாங்க போகணும் அப்படின்னா, இல்ல நீங்க காசு கட்டினா தான் நான் விடுவேன் அப்படிங்கிறானா. எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி. இந்த புயல் வெள்ளம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் பல குடிசைகள் மூழ்கிச்சு. அதுல வயசான பெரியவங்கெல்லாம் தத்தளிச்சுக்கிட்டு கிடந்த போது அவங்கள காப்பாத்தி தூக்கி கொண்டு வந்து பாதுகாப்பான இடத்துல நாம் தமிழர் கட்சியினர் வச்சிருக்கிறாங்க. அதை அந்த மக்களே சொல்றாங்க, அந்த வயசான பாட்டிமாருக எல்லாருமே சொல்றாங்க, இந்த தம்பி தான் என்னை தூக்கிட்டு வந்து இங்க வச்சாப்புல, இவர் இல்லாட்டினா நான் யாரும் இருந்திருக்க மாட்டேன்னு அந்த வயதான முதியவர்கள் சொல்றாங்க. அப்ப மீட்பு பணி தொடங்கி நாம் தமிழர் கட்சி இன்னும் களத்துல நின்றுகிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏரியாக்குள்ள ஒரே கட்சி கொடி நம்ம கட்சி கொடி மட்டும்தான், வேற ஒருத்தனும் வரல. நீங்கள் ஓட்டு போட்ட ஒருத்தனும் வரல. ஆமாம்.
படகை எடுத்துட்டு போய் வீடு வீடா போய் யாருக்கும் உதவி வேணுமான்னு கேட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரு கவுன்சிலர் கூட எட்டி பார்க்கலையா, நீதாயா வந்த அப்படின்னு சொன்ன காட்சிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ அந்தந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அதில் காசு பார்க்க கல்லா கட்ட தான் இந்த திமுக அதிமுக முயற்சி செய்து நிவாரண பொருட்களை கூட காசுக்கு வித்த காட்சிகளை பார்த்தோம். போட்டுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்தாதான் உன் குடும்பத்தை காப்பாத்துவேன்னு சொல்றாங்க அப்படிங்கிற காட்சிகள்லாம் சென்னையில் நடந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் எது ஒன்றுக்கும் காசு கிடையாது. போட்டில் உணவு வருதுங்க வீட்டுக்கு தேடி, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உணவை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த மக்கள் வாங்கின மக்கள் எவ்வளோப்பா கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா காசு எல்லாம் இங்கே வேணாம் அப்படின்ட்டு போகிறாங்கன்னா நீங்கள் நாம் தமிழராக கேட்குறாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இப்படி அடையாளம் கண்றாங்க மக்கள். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? மழை வெள்ளத்தில் அடித்துட்டு வந்து அங்கங்க குமிந்து கிடக்கக்கூடிய குப்பையை கூட அகற்றக்கூடிய பணியிலையும் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில நடந்துச்சு குவியல் குவியலா குப்பை, அத்தனை குப்பைகளையும் அள்ளி ஒரு இடத்துல குமிச்சு மாநகராட்சிக்கு தகவல் சொல்லி அதை கிளியர் பண்ணவங்க நாம் தமிழர் கட்சியினர். அவன் அந்த இடத்துல மதம் பார்க்கலையே, அவன் அந்த இடத்துல சாதி பார்க்கல, தான் படிப்பை பார்க்கல, தன்னுடைய செல்வாக்க பார்க்கல, தன்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்கல, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையா பார்க்கறான். அதுதான் சீமானோட வளர்ப்பு. இந்த மீட்பு பணியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி செத்தே போயிட்டாரு மின்சாரம் தாக்கி. அப்படி தான் உயிரையே கொடுத்து மக்களுக்காக உழைக்கிறாங்க. எத்தனை திமுக காரன் செத்து போனா, எத்தனை அதிமுக காரன் செத்து போனா? உங்க உயிர் வேண்டாம் எங்களுக்கு, ஆனா உங்க உதவி வேணும். அந்த உதவியை கூட நீங்க கொடுக்கலையே. புயலுக்கு பின் அமைதி அப்படிம்பாங்க. இனியாவது நம்ம மக்களுக்கு புயலுக்கு பின் அறிவு வந்து ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுல தான் பார்க்கணும். இந்த நிவாரண பொருட்கள் எவ்வளவு கொடுத்தாலும் மக்களோட கூட்டம் குறையவே இல்லை. அதிகமான மக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்ப அண்ணன் சீமான்ட்ட கூட அண்ணா இன்னும் இத்தனை லட்சம் இருக்கு, அதையும் போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, போடுறா பார்த்துக்கலாம், இல்லைனா அமௌண்ட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஏ பிச்சை எடுத்தனாலும் கொடுப்போம்டா, முழுசா கொடுத்துருவோம், நீ போடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். தயக்கமே இல்லாம, எந்த யோசனையும் இல்லாம. அப்ப எந்த அளவுக்கு இவர் வந்து உளமாற செய்யறாருங்கிறத உணரணும். இவர் ஒன்றும் விளம்பரத்துக்கோ இல்ல இவன் நாளைக்கு நமக்கு ஓட்டு போடுவான், இதனால ஏதாவது அரசியல் லாபம் இருக்கும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் கொடுக்குறாரு. அவர் தான் சொல்லிட்டாரு, ஏ நீ போட்டா போடு, நான் நீ போடாட்டினா போ, உன் கூட நான் பிறந்துட்டேன், அதனால நான் செய்கிறேன், என்னால் விட்டுட்டு போக முடியாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன், தலைவர் கிடையாது, நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம அண்ணே, அந்த இடத்துல தான் நம்ம வச்சு பார்க்கணும். அப்படிதான் அவர் பார்க்குறாரு. இது சீமான் சார் எல்லாருமே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. பிஜேபி கொடுத்தாங்க, அவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. திமுக காரவங்க கொடுத்தாங்க, அவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. அதிமுக காரவங்க, இப்படி எல்லாருமே ஸ்டிக்கர் ஒட்டுறதை பார்க்க முடியுது. நீங்கள் ஏன் ஸ்டிக்கர் ஒட்டலை அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொன்ன பதில், என் அம்மாவுக்கு, என் அக்காவுக்கு, என் அண்ணன் தம்பிக்கு நான் சோறு போடுறேன், அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு நான் கொடுக்குறேன், அதை போய் நான் விளம்பரம் தேட முடியுமா? எங்கள் அம்மாவுக்கு சோறு போடுறேன், நான் போஸ்ட் அடிச்சு ஓட்ட முடியுமா? ஏன் மக்களுக்கு நான் கொடுக்குறேன், என் சொந்தத்துக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ஆகுது எல்லா பொட்டணத்துலையும் அப்படின்னா, அதுக்கு நான் இன்னும் நூறு குடும்பத்துக்கு சோறு போட்டுருவேன் தம்பி அப்படின்னாரு. இப்படிப்பட்ட சிந்தனை ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கா?
நீங்க ஏன் ஸ்டிக்கர் ஒட்டலண்ணா?
ஏது?
நீங்க ஏன் ஸ்டிக்கர் ஒட்டல?
அது ஓட்டுக்காக நிக்கிறவன், நாட்டுக்காக நிக்கிறவனுக்கு அந்த வேலை இல்லையே, அது எதுக்கு போய் பேசணும்? கொடியே பிடிக்க கூடாதுன்னு இருக்கேன். புலியே நிற்கும் போது கொடி எதுக்கு? புலி கொடி.
இந்த புயல் பாதிப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது முதலமைச்சர் அடுத்தால குற்றம் சுமத்துறாரு. இந்த அவன் தான், இந்த இவன் தான், இல்லை அது வானிலை ஆய்வு மையம் எங்களுக்கு லேட்டாக சொல்லிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பதிலாங்க. பத்து அமைச்சர்களை அனுப்பி வச்சாராம், ஒரு அமைச்சர் கூட பார்க்கலையே. அமைச்சரை விடுங்க, ஒரு கவுன்சிலர் கூட வரலன்னு மக்கள் சொல்றாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்றாரு முதலமைச்சர்? வெள்ளத்துல வீடுகள்லாம் முங்கி இருக்கு, மக்கள் சாப்பாடு இல்லாம மொட்டை மாடியில நிக்கிறான். ஹெலிகாப்டர்ல வருது சாப்பாடு, அது சாப்பாடு இல்லை, பிரெட் பாக்கெட் தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க மக்கள். ஒரு பொட்டணத்துல கட்டி ஹெலிகாப்டர்ல இருந்து பொத்துன்னு தூக்கி போடுறான், தெறிக்குது சாப்பாடு, தெரிச்சு பிஞ்சு செதறுது. அதை மக்கள் கண்ணீரோட அழுறான். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லா செஞ்சிட்டீங்க, நல்லா மரியாதை செஞ்சிட்டீங்க.
வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது.
மேல இருந்து பிரெட் போறாங்க ஒரு பிளாட்டுக்கு, அது எல்லாம் பிஞ்சு போகுது, கீழே வரதுக்குள்ள பிஞ்சு பிஞ்சு போச்சு. அது அப்படியே போடுவாங்க பிரெட்டை. நான் பிச்சைக்காரங்களா, நாங்க நாய்ங்களா? நாங்க.
மக்கள் சொல்கிறான், நாங்கள் பிச்சைக்காரங்களா, தூக்கி போட்டு போகிறாங்கப்பா, அம்புட்டு செதறி உழுது ஒரே மண், அதை எடுத்து தான்ப்பா தின்னுக்கிட்டு கிடந்தோம் அப்படின்னு சீமான் கொடுத்த நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு ஒருத்தர் கண்ணீர் வெடிச்சு சொல்லிட்டு போகிறாங்க ஒரு அம்மா. எவ்வளோ கொடுமையை இந்த ஆட்சி செஞ்சிருக்கு பாருங்க. இல்லை, ஒரு காமன் சென்ஸ் உள்ளவன் கூட, எப்பா ஒரு கயிறை கட்டி கூட இறக்குப்பா, ஒரு கயிறு கூடயாப்பா இல்லை ஹெலிகாப்டர்லேருந்து தூக்கி போட்டால் உடஞ்சிரும்பா, மக்கள் எப்படிப்பா சாப்பிடுவாங்கன்னு ஒரு ஒரு பச்சை பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட இந்த நாய்களுக்கு, ஆட்சி நடத்துகிற நாய்களுக்கு இல்லையே. அவன் வேணும் தான் செய்கிறான், அந்த இடத்துல தான் நம்மளை வச்சிருக்கான். நாய் மாதிரி நக்கி பல போடுறத தின்னுட்டு போ அப்படிங்கிறான். என்னைக்கு தான் திருந்த போறாங்க மக்கள்? அடுத்தடுத்து செய்தியாளர் முதலமைச்சரை பார்த்து கேட்கும்போது முதலமைச்சர் வந்து அது அது வந்து அப்படின்னு திணறி பின்னாடி பார்க்குறாரு. பின்னாடி இருக்கிற அமைச்சர் தங்கம் தென்னரசு மைக்கை வாங்கி அவர் பேச வர்றாரு.
என் மேட்ரே வேற, எனக்கு எதுவுமே தெரியாது.
உண்மைக்கே ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க, ஏ நான் இருக்கும்போது நீ என்ன பேசிட்டு இருக்க, நான் சொல்லிக்கிறேன் அப்படிம்பாங்க. அதுதான் ஆளுமை திறன். அது ஒரு பெரிய ஈகோ பிரச்சனை ஆயிரும். என்னைக்காவது ஜெயலலிதா கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது பின்னாடி இருக்கிற அமைச்சர் வாயை திறந்துட முடியுமா? கலைஞர்கிட்ட கேள்வி கேட்கும்போது பின்னாடி இருக்கிற யாராவது வாயை திறந்து பதில் சொல்லிட முடியுமா? அம்மா மட்டும்தான் பேசுவாங்க, கலைஞர் மட்டும்தான் பேசுவார். அதுதான் ஆளுமையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஆள் தேடுறாருங்க. ஏ நீ நீ பதில் சொல்றியா, நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிறாரு. எப்படி ஒருத்தன் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தா அவனுக்கு எந்த வேலையும் தெரியாதோ, அதே மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்து ஆட்சிக்கு வந்த இவருக்கு ஒரு வேலையும் தெரியல. இது தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வானத்திலிருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து சாப்பாடை நாய்க்கு போட்ட மாதிரி தூக்கி போடுறான் திமுகல இருக்கவன். ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரவங்க நாய்க்கு கூட அன்பா பக்கத்துல போய் பிஸ்கட்டை பிரிச்சு வச்சுட்டு வராங்க. இதுதான் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் உள்ள வித்தியாசம். முன்னாடியெல்லாம் சீமான் அதிகமாக பேசுவார், மூணு மணி நேரம் வரைக்கெல்லாம் பேசியிருக்கிறார். அவருடைய தொண்டையே வறண்டு போற மாதிரி பேசியிருக்கிறார். அப்போ கூட அவர் சொல்லுவார், என் தொண்டை வறண்டு போன மாதிரி இந்த மண்ணு வறண்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் கத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தொண்டை வறண்டது போல என் நிலம் என் மண் வறண்டு போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் உங்கள் பிள்ளைகள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை.
எப்பயுமே மக்களோட மக்களா நின்று தன்னையே வருத்தி கொண்டு களத்துல நிற்கிறாரு திரு சீமான். அது எந்த தலைவரும் அப்படி இதுவரைக்கும் செஞ்சதில்லை. மழையில நனைஞ்சுக்கிட்டு பேசுறாரு, தொண்டை கிளிய கத்துறாரு. சில சமயங்கள்ல அவர் ஆக்ரோஷமா பேசும்போது தொண்டையில ரத்த கசிவு ஏற்பட்ட சில செய்திகள்லாம் வருது. இதனால பல முறை மருத்துவ சிகிச்சையெல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பல மணி நேரம் வெயில்ல நின்று பேசியிருக்கிறார். ஒரு சமயத்துல இதனால பொது வழியிலேயே மயங்கி விழுந்திருக்கிறார் திரு சீமான். தன்னோட ஆரோக்கியத்தையும் பொருட்படுத்தாம தன்னையே வருத்தி கொண்டு திரு சீமான் மக்களுக்காக உழைக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கு மொத மொத ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க. அப்ப கூட மெழுகுவர்த்தி எப்படி தன்னையே கரைச்சிக்கிட்டு வெளிச்சத்தை கொடுக்குதோ அப்படி நாங்க இருப்போம்னு சீமான் சொல்லி தான் நோட்டீஸை கொடுப்பாரு. அதுக்கு பிறகு கரும்பு விவசாயி சின்னம் கொடுக்கும்போது கூட திரும்ப அதே கருத்துக்கு தான் வந்தார். அந்த கரும்பு எப்படி தன்னையே கசக்கி புழிஞ்சி இனிப்பான சாரை கொடுக்குதோ அது மாதிரி நாங்க எங்களையே வருத்திக்கிட்டு கூட உங்களுக்கு நாங்க நல்லதை செய்வோம்னு சொல்லுவார் திரு சீமான். நாம் தமிழர் கட்சிக்கு குறைவான வாக்குகள் கிடைக்கும் போது சீமான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஏ அவன் நம்ம சின்னத்தை மாற்றினாங்க, ரெட்டமுழுவத்திலிருந்து விவசாய சின்னத்துக்கு. அந்த சின்னத்தை கொண்டு போய் பெட்டியில் கடைசி இடத்துல வச்சாங்க, காசை கொடுத்தாங்க, சாதி போதையை தூண்டுனாங்க, மத போதையை தூண்டுனாங்க. அதையெல்லாம் தாண்டி இனமானமும் தன்மானமும் மொழிப்பற்றும் வச்சு தேடி வந்து இத்தனை பேராவது நமக்கு ஓட்டு போட்டிருக்கான் பாரு, அவனுக்காக நம்ம நிற்கணும்டா. பத்து பேர் நமக்கு செலுத்தியிருந்தாலும் அந்த பத்து பேருக்காக நம்ம விசுவாசமா இருக்கணும்னு சொன்னவர் திரு சீமான்.
விவசாயி சின்னம் எங்கடா இருக்குன்ட்டு முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் பாரு. இதுல இருந்து அவன் என்ன உணர்த்த வர்றான்னா, சீமான் என்ன சாதி பேசினாலும் என்ன மதம் பேசினாலும் எத்தனை கூட்டணி வச்சு வந்தாலும் எத்தனை ஆயிரம் கோடி எங்களுக்கு கொட்டி காசா கொடுத்தாலும் தன்மானமும் இனமானமும் உள்ள தமிழர்கள் நாங்கள் செத்து போகவில்லை என்று வந்து காட்டுறான். இன்னும் இருக்கமுடா இந்த நாட்டுல அப்படி காட்டுறான்.
ரொம்ப முக்கியமா இந்த நிவாரண பொருட்களை ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில நின்று வாங்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, தம்பி சீமான், இதே மாதிரி வரிசையில இத்தனை பேர் நாங்கள் நின்று உனக்கு ஓட்டு போடுவோம்யா அப்படின்ட்டு போறார். கண்டிப்பா மக்கள் நம்பிக்கையை கொடுக்குறாங்க. நல்லதொரு மாற்றம் காத்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.